வணக்கம். வாங்க இன்னைக்கான கதைக்குள்ள போயிடலாம். இரவும் பகலும் நட்புடன் கைகோர்க்கும் இனிய மாலை நேரம். தூரத்தே தெரிந்த மலர் தொடர்களிலிருந்து குளிர்ச்சியை சுமந்து வந்து நரம்புகளின் நலம் விசாரிக்க ஆரம்பித்திருந்தது தாவி அணைத்த தென்றல் காற்று. யாரும் தொடாத ஒப்பந்தம் முடிந்து மீதமிருந்த மலர்கள் மரங்களிலிருந்து உதிர்ந்து மண்ணை தொட்டன. முப்பது நாளும் விழித்திருக்க ஆசைப்பட்ட நிலவு பெண் வானில் உலா வர நேரம் பார்த்து காத்திருந்தார். தேனிக்கு அருகில் இருந்த அந்த கிராமத்தில் சிவன் கோயில் மணியோசை ஓங்காரமாய் ஒலித்துக் கொண்டிருக்க தன் மெல்லிய பாதங்களை பதித்து பிரகாரத்தை பிரதட்சணம் செய்து கொண்டிருந்தாள் மிருணாளினி. பார்வை பூமியில் நிலைத்திருக்க தன்னுடைய அக்கா மீனலோச்சினிக்கு நல்லபடியாக பிரசவம் நடந்து முடிய வேண்டும் என்று மானசீக வேண்டுதல் அவள் மனதில். விழிகள் சற்று தொலைவில் தெரிந்த அந்த வேட்டி அணிந்த பாதங்களின் மீது சென்றது. பதைப்புடன் உயர்ந்தன. எதிரில் முகிலனும் அவளை கூர்மையுடன் ஊடுருவியபடி கம்பீரமாக நடந்து வந்து கொண்டிருந்தான். அவன் விழிகளின் ஸ்பரிசத்தால் மனதிற்குள் மெல்லிதாய் ஒரு குளிர் பரவ சற்றென்று விலகி நடக்க ஆரம்பித்தாள் மிருணாளினி. பெரிய மீசையுடன் கூர்மையான விழிகளுடன் தூய கருமை கலந்த மாநிறத்தில் ஆறடி உயரத்தில் கருத்தடர்ந்த வெள்ளை வேட்டி சட்டையணிந்த அவன் கம்பீரமாக நடந்து வந்தால் அந்த கிராமமே பயப்படும். அந்த ஊரிலே பெரிய பணக்காரரும் ஊர் பெரிய மனிதரும் ஆகிய சுந்தரபாண்டியனின் ஒரே மகன்தான் முகிலன். எம்எஸ்சி விவசாயம் படித்துவிட்டு வயலையும் தோப்பையும் திராட்சை தோட்டங்களையும் தந்தையுடன் சேர்ந்து நிர்வகித்து வருபவன். அவன் மிகவும் கண்டிப்பானவன். சிறு தவறு செய்தால் கூட பொறுக்க மாட்டான். உடனே தண்டனை கொடுத்து விடுவான் என்பது ஊரறிந்த உண்மை. அவனுக்கு இன்னும் திருமணமாகவில்லை. பெரிய இடங்களிலிருந்தெல்லாம் நிறைய வரன்கள் வந்தாலும் எதையும் தன் மனதிற்கு பிடிக்கவில்லை என்று மறுத்து கொண்டிருப்பவன். நேரில் பார்ப்பதற்கு மிகவும் முரட்டுத்தனமாக இருப்பதால் மிருளானிக்கு அவனை கண்டாலே ஒருவித பயம் எழும், மனம் படபடக்கும். கோவிலில் அர்ச்சனையும் வேண்டுதலையும் முடித்துவிட்டு மெதுவாக வீட்டிற்கு திரும்பி வரும்போதுதான் வழியில் அவள் அந்த பைத்தியக்கார பெண்ணை பார்க்க நேர்ந்தது. அவள் அருகே ஓடி வந்து கையை நீட்டியபடி அந்த பெண் சிரித்ததும் மனதிற்குள் சிறு பயம் வந்தாலும் உடனே வாழைப்பழத்தை எடுத்து நீட்ட வாங்கி கொண்டு ஓடினாள் அவள். கந்தல் உடையுடன் அங்கும் இங்கும் ஊருக்குள் சுற்றி திரிந்து கொண்டிருக்கும் அவளை பார்த்தால் மிருளானிக்கு பரிதாபமாக இருக்கும். யாரையும் தொந்தரவு செய்யாமல் கொடுப்பதை வாங்கி சாப்பிட்டுவிட்டு பெரும்பாலும் கோவில் சத்திரத்தின் திண்ணையில் முடங்கி கிடக்கும் அவளை அவளை நினைத்து பெருமூச்சொன்று எழுந்தது. மிருணாளினி வீட்டிற்குள் நுழையும் போது பெரிய வீட்டிலிருந்து கணக்கு பிள்ளையும் முகிலனின் தூரத்து உறவினரான கணபதியும் வந்திருந்தனர். வாங்க என்று பொதுவாக அவர்களை வரவேற்றுவிட்டு திரும்பியவளை, நல்லா இருக்கியம்மா, கோவிலுக்கு போயிருந்தியா, நல்ல சகனம்தான் என்றார் கணக்கு பிள்ளை புன்னகையுடன். ஆமாம் மாமா, அக்காவுக்காக வேண்டிக்கிட்டு வந்தேன் என்னும் போதே தேம்பாவணி காப்பியுடன் வர பின் அறைக்குள் சென்றாள் அவள். நிறை மாத வயிற்றை பிடித்தபடி படுத்திருந்த மீனலோச்சினி அவளை கண்டதும் எழுந்தாள். விபூதி பிரசாதத்தை அவளிடம் கொடுத்தவள், என்னக்கா டயர்டா இருக்கா என்றபோது, ம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு, உனக்கு ஒரு குட் நியூஸ், சுந்தரபாண்டி ஐயா வீட்டுல இருந்து உன் ஜாதகத்தை கேட்டு அவங்க ரெண்டு பேரும் வந்திருக்காங்க, அவங்க பையன் முகிலனை கல்யாணம் செஞ்சுக்கிட்டு நீயாவது வசதியா சந்தோஷமா இருக்கணும் மிருணா என்றாள் அவள். உடனே அதிர்ந்து போய் அவள் அருகில் அமர்ந்தாள்.
கோவில்லையே அவரை பார்த்தேன். எனக்கு என்னமோ அவரை பார்த்தாலே பயமா இருக்கு. மனம் சிறகை படபடக்க பதைப்புடன் கூறினாள். ஓ, பொண்ணு மாப்பிள்ளையும் கோவிலே வச்சு பார்த்துக்கிட்டாச்சா? எங்களுக்கு தெரியாம என்னென்னவோ நடந்திருக்கு. இரு, நான் அப்பா கிட்ட சொல்றேன். சிறு கேலி இருந்தது அவள் குரலில். ப்ளீஸ் அக்கா, வேண்டாமே. நான் மேலே படிக்கணும், வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுறேன். அதோட மாப்பிள்ளை மாமா மாதிரி அமைதியா சாதுவா இருந்தாலாவது பரவாயில்லை. பெரிய மீசையும் முரட்டு உருவமான பார்க்கவே பயமா இருக்கு. கனவில் வந்தா கூட தூக்கம் வராது போல இருக்கு என்றாள் மிரட்சியுடன். முரட்டுத்தனமா இருந்தா கெட்டவங்கனோ பார்க்க சாதுவா தெரிஞ்சா நல்லவங்கனோ அர்த்தம் இல்லை மிருணா. மனுஷங்களோட உருவத்தை வச்சு குணத்தை எடை போட முடியாது. உனக்கு சீக்கிரமே ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும்னு நான் வேண்டி இருக்கேன். மீனா ஒரு பெருமூச்சுடன் கூறினாள். ஏங்கா, மாமா தான் ரொம்ப நல்லவராச்சே, உன் அதிர்ஷ்டம், உனக்கு நல்ல கணவரா கிடைச்சிருக்காரு என்றபோது மீனாவிடம் இருந்து சிறு புன்னகையே பதிலாய். அப்போது அறைக்குள் வந்த தேம்பாவணி, என்ன வந்த உடனே அவகிட்ட எல்லாத்தையும் சொல்லி முடிச்சாச்சா? என்ன சொல்றா உன் தங்கச்சி என்றார் ஆர்வத்துடன். நீங்களே கேளுங்க, அவளுக்கு மாப்பிள்ளைய பிடிக்கலையா, படிக்கணுமா, இப்ப கல்யாணம் வேணான்னு சொல்றா. எந்த பொண்ணு தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லுவா? நீ கூட தான் மாட்டேன்னு அழுத, இப்ப சற்றென்று நிறுத்தினார் அவர். கணக்கு பிள்ளையையும் கணபதியையும் அனுப்பிவிட்டு உள்ளே வந்த சொக்கலிங்கம், மிருணா கணபதி ஜாதகம் கொடுத்துட்டு போனாரு, உன் ஜாதகத்தையும் கொடுத்து அனுப்பியிருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவங்க நல்ல மனுஷங்க. இந்த இடம் அமைஞ்சதுன்னா நமக்கு பெரிய அதிர்ஷ்டம் தானே சொல்லணும் ஆர்வத்துடன் கூறினார். சொக்கலிங்கம் அந்த ஊரில் போஸ்ட் மாஸ்டராக பணிபுரிபவர். சொந்தமாக வீடு நிலங்களும் இருப்பதால் ஓரளவுக்கு வசதியாகவே முதல் பெண்ணின் திருமணத்தை போன வருடம் நடத்தி முடித்திருந்தார். யோசனையுடன் இருந்த இளைய மகளை பார்த்தவர், என்னம்மா பதில் வரல என்று கேட்கவும், அவளுக்கு மேல படிக்கணுமா என்றாள் தேம்பாவணி. படிக்கணும் அவ்வளவுதானே, அவங்க கிட்ட சொல்லுவோம், ஒத்துக்கிட்டாங்கன்னா கரஸ்பாண்டன்ஸ் கோர்ஸ்ல படிக்கட்டும். வாழ்க்கையில அதிர்ஷ்டங்கிறது எப்பவாவது தான் கதவை தட்டும் இருந்தா அது வரப்பவே பயன்படுத்திக்கணும் என்றார் முடிவாக. ஆனால் அவள் மனம் ஏனோ சமாதானம் அடைய மறுத்தது. அவனுடைய பெரிய மீசையும் முரட்டுத்தனமான உருவமும் மீண்டும் மீண்டும் நினைவிற்கு வந்தது. மனதின் உள்ளே ஒருவித விதர்ப்பை ஏற்படுத்தின. கல்லூரிக்கு சென்று திரும்பி வரும்போது நல்ல மழை பொழிய ஆரம்பித்தது. மேக தூரிகை கொண்டு வானம் மலை ஓவியத்தை பூமியில் வரைய ஆரம்பிக்க மரங்களும் மலர்களும் அதற்கு வண்ணம் சேர்த்தன. மழை என்றால் மிருணாவுக்கு மிகவும் பிடிக்கும் என்பதால் கையிலிருந்து புத்தகங்களை எல்லாம் ஹேண்ட்பேக்குக்குள் வைத்தாள். குடையையும் விரிக்காமல் முகத்தில் பன்னீர் சிதறல்களை மழைத்துளிகளை ஏந்தி ரசித்த போதுதான் கார் ஆரனின் ஒலி அவளை உசுப்பியது. யாரோ தவத்தை கலைத்துவிட்ட ரிஷியை போல் கோபத்துடன் திரும்பியவளின் பார்வை அந்த காரில் இருந்து குடையுடன் இறங்கிய முகிலனை கண்டதும் ஒரு கணம் ஸ்தபித்து போனாள். கொடி போன்ற உடலுடன் தங்க சிற்பம் போல் உயரமாக கருப்பு வைரமாய் ஒளிரும் விழிகளுடன் அழகின் மொத்த உருவமாய் நின்றிருந்தவனை ரசித்தபடி வேகமாக அவள் அருகில் வந்தான். ஏன் இப்படி மழையில் நனைஞ்சிட்டு நிக்கிற? காய்ச்சல் வந்து என்ன செய்யறது? ஆழ்ந்த குரலில் சிறு கோபத்துடன் கேட்டான். நீ ஏதோ செய்ய வேண்டாம். உதடு வரை வந்த வார்த்தைகளை மறைத்து பதில் ஏதும் கூறாமல் அவன் தந்த மறுத்து தன்னிடம் இருந்த குடையை எடுத்து விரித்தாள் மிருணா. கண்களில் குறுகுறுப்புடன் அவளையே கூர்ந்தவனின் விழிகளில் சிறு ஆச்சரிய மின்னல். உனக்கு மழைனா பிடிக்குமா? மெதுவாக கேட்டவனை நம்ப இயலாத வியப்புடன் பார்த்தவள் மெல்லிதான தலையசைப்புடன் விலகி வேகமாக நடக்க ஆரம்பித்தாள். ஒரு நிமிட ரசனையுடன் நின்று அவளையே அளவிட்டவன் பிறகு காரில் ஏறிய போது முன்பு கல்லூரி நாட்களில் மழை தன்னுடன் நெருங்கிய தோழமை அமைந்திருந்த ஞாபகம். உதடுகளில் உறைந்த புன்னகையுடன் வீட்டுக்கு சென்றவனை விடாமல் தொடர்ந்தன வியப்பினால் விரிந்த மிருணாவின் அழகு விழிகள். அவள் வேகமாய் சென்று வீட்டிற்குள் நுழைந்த போது அப்பா மிகவும் மகிழ்ச்சியுடன் இருப்பது தெரிந்தது. மிருணா, ஏன் இப்படி நனைஞ்சிருக்க? குடை எடுத்துட்டு போகலையா? வாஞ்சையுடன் கேட்டபடி அருகில் வந்தவர் உள்புறம் திரும்பினார். ஒரு துண்டை எடுத்துட்டு வா என்று குரல் கொடுத்தார். அம்மா அவளை திட்டிக் கொண்டே தலையை துவட்டி விட, சும்மா இரு, கல்யாணமாகி நம்ம வீட்டை விட்டு இன்னும் கொஞ்ச நாள்ல புகுந்த வீட்டுக்கு போக போறா, அவளை ஒன்னும் சொல்லாத என்று அதட்டினார் லிங்கம். மனதிற்குள் சற்றென்று ஒருவித கலக்கம் வந்து மையம் கொள்ள மிருணாவின் விழிகள் கேள்வியை உயர்ந்தன. அப்பா, அவள் மெதுவாக ஆரம்பிப்பதற்குள், இன்னைக்கு நல்ல நாளா இருக்குன்னு ரெண்டு பேருமே ஜாதக பொருத்தம் பார்த்துட்டோமா, ரொம்ப அம்சமா பொருந்தி இருக்குன்னு இப்பதான் கணபதி வந்து சொல்லிட்டு போறாரு. நீ படிக்கணும்னு சொன்னதை நான் அவர்கிட்ட சொல்லிட்டேன், பெரியவங்க கிட்ட சொல்லிடுறேன்னாரு என்றார். தன்னை சுற்றிலும் நடக்கின்ற காரியங்களை எல்லாம் காற்றின் வேகத்தில் செல்வதை அறிந்த மிருணா மௌனமானாள். அப்பாவை எதிர்க்கவும் தைரியம் இல்லை, அம்மாவிடம் சொல்லவும் பயம். தன் மன உணர்வுகளை மீனாவிடம் மட்டுமே பகிர்ந்து கொண்டாள். ஆனால் அவள், அப்பா அம்மா உனக்கு நல்லதுதான் செய்வாங்க மிருணா, அதோட இந்த கல்யாணம் ஏற்பாடு உன் வாழ்க்கைக்கு எவ்வளவு பாதுகாப்பு தெரியுமா? பெரியவங்க பார்த்து செய்யற எல்லாமே தப்பாயிடுறதில்ல, நல்லதாவும் அமையும் என்றாள் அழுத்தமான குரலில். எப்படி உன்னோட வாழ்க்கை மாதிரியா? மாமா அளவுக்கு யாரும் வர முடியாதக்கா, அவர் ரொம்ப நல்லவர். ஆமா ஆமா, உங்க மாமா மாதிரி அந்த முகிலனால நிச்சயமா இருக்க முடியாதுதான். அவள் வார்த்தைகளில் சிறு விரக்தி இலையோடியது. சரி, நீங்க ரெண்டு பேரும் குழந்தைக்கு என்ன பெயர் செலக்ட் பண்ணிருக்கீங்க? அவள் ஆவலுடன் கேட்க, உன் மாமாவுக்கு அதுக்கெல்லாம் ஏது நேரம், சிறு அலுப்புடன் கூறினாள் மீனா. ஏங்கா வர வர விரக்தியா பேசுற? மாமாவுக்கும் உனக்கும் நடுவுல ஏதாவது பிரச்சனையா? சேச்சா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. குழந்தைக்கு நீயே பேரை செலக்ட் பண்ணி சொல்ல. ம், நான் முன்னாடியே யோசிச்சு வச்சுட்டேன். ஆண் குழந்தையா இருந்தா அஸ்வர்தன், பெண்ணா இருந்தா அம்சத்வானி. ஓகேயா? சரிக்கா? மிருணா புன்னகையுடன் கேட்க மீனா நிறைவுடன் தலையசைத்தாள். புன்னகை மிகப்பெரிய சமாதான தூதுவன். பலரையும் அவர்கள் அறியாமலேயே சாய்த்து விடுகின்ற வல்லமை படைத்த அந்த பலமான ஆயுதம் இப்போது சுலபமாக மீனாவையும் வசப்படுத்திக் கொண்டது. தொடரும். காத்திருங்கள் நமது காணொளிக்காக.